Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைன் ரஷ்ய போர் சமாதானம் தொடர்பாக வருகின்ற திங்கட்கிழமை அன்று பேச்சுக்களை நடத்த இருக்கின்றார்கள் என்று ரஷ்யாவினுடைய டேஸ் செய்தி ஸ்தாபனம் அறிவித்திருக்கின்றது. இந்த சந்திப்பானது உக்ரைனினுடைய போர்க்கள பாதையில் ஒரு பெரும் தடைக்கல்லாக அமையப் போகின்றது என்று ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் தெரிவிக்கின்றார். ஏன் தடைக்கல்லாக அமையப் போகின்றது என்றால், உக்ரைனினுடைய கோரிக்கைகள் எது பற்றியும் இருவரும் கவலை கொள்ளாமல் தங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு உக்ரைனை பலிக்கடா ஆக்கப் போகின்றார்கள் என்று தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசல் என்கின்ற தளத்தில் பதிவிடுகின்ற பொழுது உக்ரைன் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை பேச இருப்பதாகவும் அதைவிட முக்கியமாக வர்த்தகம் தொடர்பாக பேச இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். இதற்கு முன்னதாக பேசிய பொழுது அவர் குறிப்பிட்டிருந்தார், தாங்கள் உக்ரைன் பிரச்சனையை மிகவும் கீழே வைத்திருந்ததாகவும் மற்ற விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசியதாகவும் கூறியிருந்தார். இப்பொழுதும் அதே நிலைப்பாடுதான் காணப்படுகின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபரும் இப்பொழுது பேச இருப்பது வர்த்தகமாகவே இருக்கின்றது. இந்த வர்த்தகத்திற்கு உள்ளே உக்ரைனை கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே உக்ரைனினுடைய கனவுகள் நிறைவேறப் போவது இல்லை. இந்த இருவரும் எதற்காக பேசுகின்றார்கள் என்றால், உக்ரைனை விட அதிகமாக வர்த்தகத்தையே பேசப் போகின்றார்கள். பொதுவாக இது போல அமைதி பேச்சுக்கள் வருகின்ற பொழுது, பலம் கூடிய நாடுகள் பேச்சுவார்த்தைக்கு வருகின்ற பொழுது முதலாவது இடமாக தங்களுடைய வியாபாரத்தை முன்வைத்து பிரச்சனைகளை கடைசி இடத்தில் வைத்து பேசி வியாபாரத்தை உழைத்து கொண்டு தலைமறைவாவது வழமை. அதே வேடிக்கைதான் நடைபெறப் போகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். துருக்கியில் நடைபெற்ற பேச்சுக்கள் இந்த இடத்திற்கு விவகாரத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முன்னோட்ட செயற்கையான காட்சி போலவே இருக்கின்றது. அதை குழப்பியதன் பின்னதாக இந்த நாடகம் அரங்கேற இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் செலன்ஸ்கியுடன் பேசுவதற்கு அடியோடு மறுத்துவிட்டார். அவர் டொனால்ட் ட்ரம்புடன் மட்டுமே பேசலாம் என்றும் துருக்கி வந்து செலன்ஸ்கியுடன் பேசுவதற்கு தனக்கு நேரம் இல்லை என்றும் கூறியிருந்தார். இதற்கு முன்னதாக தானே துருக்கி சென்று செலன்ஸ்கியுடன் பேசுகின்றேன் என்று விவகாரத்தை முடுக்கிவிட்டு அதன் பின்னர் அவர் பின்வாங்கிக் கொண்டார். இதனுடைய கருத்து துருக்கியில் நடைபெற்றது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு பிரதி போலவே இருந்தது. பல விடயங்களை தீர்க்க முடியாது என்று கூறுகின்ற இந்த வல்லரசுகள், ஆனால் தீர்வு தங்களிடமே இருக்கின்றது என்றும் தீர்வுக்காக தாங்களே பேசுவோம் என்றும் தெரிவித்திருப்பது மற்ற நாடுகளை வியப்புடன் பார்க்க வைத்திருக்கின்றது. இரண்டு தலைவர்களும் முன்னர் இரண்டு தடவைகள் பேசியிருக்கின்றார்கள். அந்த பேச்சுக்கள் ஆரோக்கியமானவை என்று உலகத்திற்கு கூறியிருக்கின்றார்கள். அந்த பேச்சுக்கள் இரண்டும் ஆரோக்கியமானவை என்றால் துருக்கியில் பேசிய பேச்சு மட்டும் ஆரோக்கியம் இல்லாமல் முடிவடைய காரணம் என்ன? ஆரோக்கியமான பேச்சுக்களினுடைய அடுத்த கட்டம் எப்படி ஆரோக்கியம் அற்ற இடத்தில் முடியும் என்ற கேள்வியை அவர் எழுப்புகின்றார். விரைவான யுத்த நிறுத்தம் கூடவே வர்த்தகம் இரண்டையும் பேசப் போகின்றோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அதேவேளை இந்த பேச்சுக்களில் டொனால்ட் ட்ரம்ப் சர்வதேச சமுதாயத்திற்காக முன்வைக்கின்ற முக்கியமான முடிவுகளை புட்டினால் ஏற்க முடியாது என்கின்றார் அவர். ஏனென்றால் புட்டின் செயலளவில் அதற்கு தயாராகவில்லை. சர்வதேச அழுத்தங்களுக்காக பேச வருகின்ற அவர் பேச்சுவார்த்தை மூலமான ஒரு தீர்வுக்கான தயார் நிலைப்படுத்தலை கடுகளவும் செய்யவில்லை என்பதனால் காலம் கடத்தவே அவர் விரும்புகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு செங்கம்பளம் விரிக்க ஐரோப்பா ரஷ்யா மீது தடைகளை விதிக்கின்றது. ஐரோப்பாவை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் பேசுவதில் பிரச்சனை இல்லை, ஆனால் ஐரோப்பா தடைகளை விதிக்கும் என்றும், டொனால்ட் ட்ரம்பினுடைய ஈகோ பிரச்சனை வேறு, ஐரோப்பாவினுடைய பிரச்சனை வேறு என்கின்றார்கள். ஐரோப்பாவை விட தானே பெரியவன் என்று கருதுகின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய சிக்கலுக்காக ஐரோப்பா காத்திருக்க முடியாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஈகோ பிரச்சனையை வைத்து ரஷ்ய அதிபர் அதிக லாபம் பார்த்து செல்லுகின்றார் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போரில் டொனால்ட் ட்ரம்ப் களைத்து போவதற்கான முக்கியமான காரணம் வருமானம் அற்ற ஒரு போரில் தொடர்ந்து முதலீடு செய்ய முடியாது என்பதுதான். அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு வியாபாரி, அவருக்கு நஷ்டமடைய விருப்பமில்லை. எனவே நஷ்டமான ஒரு போரை அவர் நடத்த மாட்டார். தோற்று போன ஒரு நொண்டி குதிரையில் பணம் கட்டுகின்றதற்கு தான் முட்டாள் அல்ல என்று அவர் நினைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேவேளை ரஷ்யா மிக மோசமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றது. இப்போது இருக்கின்ற நிலப்பரப்பு மட்டுமல்ல, மேலும் புதிய நிலப்பரப்புகளும் தனக்கு வேண்டும் என்று ரஷ்யா கேட்டிருப்பதே பேச்சுவார்த்தையின் பின்னடைவாக இருக்கின்றது. இதனால் உக்ரைனினால் இணங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யா கைப்பற்றி வைத்திருக்கின்ற டொனெட்ஸ், செபோரிட்சா, கார்சன், லுக்கன்ஸ் ஆகிய இடங்களில் ரஷ்யா கணிசமான அளவை கைப்பற்றினாலும் முழுமையாக கைப்பற்றாமல் உக்ரைன் தடுத்து வைத்திருக்கின்றது. உக்ரைனிய படைகள் இந்த இடத்தை விட்டு முற்றாக விலகி அனைத்து 4 மாநிலங்களையும் தமக்கே தர வேண்டும் என்பதும், கிரிமியா குடாவுடன் 5 மாநிலங்களும் தமக்கு சொந்தம் என்பது ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாகும். அதுபோல உக்ரைனிய இராணுவம் அந்த நாட்டில் பலம் மிக்க இராணுவமாக நிற்க முடியாது என்பதும், சோதனை சாவடிகளை வைக்க முடியாது என்பதும் ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. உக்ரைன் என்ற நாடு எந்த நாடுடனும் கூட்டு வைக்காமல் நடுநிலையாகவும் நிற்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. இதற்கு இணங்குவதற்கு டொனால்ட் ட்ரம்பை விட்டால் வேறு ஆட்கள் இல்லை என்று ரஷ்ய அதிபர் கருதுகின்றார். அதேவேளை போருக்கான நஷ்ட ஈட்டை உக்ரைனுக்கு மட்டும் கொடுக்க முடியாது, ரஷ்யாவிற்கும் தர வேண்டும் என்றும் அவர் கேட்கின்றார். நேற்றிரவு ரஷ்யா 233 ஆளில்லா விமானங்களினால் உக்ரைனினுடைய தலைநகரத்தை தாக்கியது. 6 மணி நேரம் தொடர் தாக்குதல் நடைபெற்றது. இதில் 123 ஆளில்லா விமானங்கள் சுடப்பட்டன. அதில் 88 விமானங்கள் ஈரானில் உருவாக்கப்பட்ட சாகிட் ஆளில்லா விமானங்களாகும். இந்த தாக்குதலில் தலைநகரில் ஒரு கணவன், மனைவி, பிள்ளை இறந்திருக்கின்றார்கள். அதேவேளை உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் கிரிமியா குடாவில் ரஷ்யாவினுடைய வெடிமருந்து குதத்தை தாக்கியதில் அது வெடித்து தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இவ்வளவு மோசமான நிபந்தனைகளை ரஷ்யா முன்வைக்குமாக இருந்தால் இதற்கு உக்ரைன் இணங்கி கையெழுத்து வைத்து அமைதியை தேடுமாக இருந்தால் கடந்த 3 ஆண்டு காலமாக உக்ரைன் நடத்திய போரும் அதற்காக ஒதுக்கிய பணமும் முற்றிலும் தவறானது என்பதையே நிலைமை காட்டுகின்றது. எனவே உக்ரைனுக்கு எதை தரப்போகின்றார் ரஷ்ய அதிபர் என்ற கேள்விக்கு அவர் உக்ரைனுக்கு எதையும் தர தயாரில்லை. உக்ரைனை ஒரு நாடாக கூட அவர் மதிப்பதற்கு தயாரில்லை. இதனால் தான் சிக்கலாக இருக்கின்றது. இப்படியான ஒரு எண்ணம் ரஷ்யாவிடம் இருக்குமாக இருந்தால் கிரிமியா குடாவையும் மேற்கண்ட 4 மாநிலங்களையும் சோவியத் ரஷ்யாவிலிருந்து உக்ரைன் வெளியேறுகின்ற பொழுதே அதற்கு வழங்காமல் தடுத்து தம்முடன் வைத்திருந்திருக்கலாம். இது தமது நிலப்பரப்பு என்று ரஷ்யா பிரித்தும் எடுத்திருக்கலாம். ஆனால் அன்று ரஷ்யா இழைத்த தவறுதான் இன்று ரஷ்யாவிற்கு போர் புரிய வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் சோவியத் ரஷ்யாவாக இருந்த பொழுது உக்ரைனை தன்னுடன் வைத்திருந்து நம்பிக்கையுடன் உக்ரைனுக்கு சுதந்திரம் வழங்கிய ரஷ்யா இழைத்த பெரும் தவறு தனது பெருந்தொகையான நிலப்பரப்பையும் தமது மக்களையும் உக்ரைனிடம் தாரை வார்த்து என்று அகப்பட்டு கொண்டது. எனவே உக்ரைனிய அதிபர் மட்டும் குற்றவாளி அல்ல, ரஷ்யாவும் இதில் குற்றம் இழைத்திருக்கின்றது என்பதுதான் வரலாறாகவும் இருக்கின்றது. இந்த விவகாரத்தை டொனால்ட் ட்ரம்ப் பேசுவதாக தெரியவில்லை. அவரை பொறுத்தவரையில் இப்பொழுது ஒரு யுத்தம் வேண்டாம், அதற்காக எதை கொடுத்தாலும் காரியமில்லை, ஏற்கனவே சோவியத் ரஷ்யாவுடன் இருந்தது தானே உக்ரைன், அதுபோல இருந்துவிட்டு போனால் போகிறது என்ற அளவில் டொனால்ட் ட்ரம்பின் எண்ணங்கள் இருக்கின்றன. ஆனால் உக்ரைன் தான் ஒரு சுதந்திர நாடு என்று கருதுகின்றது. இதுதான் முரண்பாடாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.